பரபரப்பான சூழலில் தமிழக சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் ஆளுநர் தனது உரையை முழுமையாக வாசிப்பாரா என்ற கேள்வியுடன் விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
2024ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்கியது. காலை 10 மணிக்கு கவர்னர் RN Ravi தனது பேச்சை தொடங்கினார்.
To show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored.
அப்போது தனது உரையை வாசிக்காமல் தேசிய கீதம் குறித்த சில கருத்துக்களை மட்டும் தெரிவித்துவிட்டு இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன் என்று கூறி விடைபெற்று இருக்கையில் அமர்ந்தார் அவர். இதனால் அவையில் சலசலப்பு ஏற்பட்டது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னமோ தான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி.
இருந்தபோதிலும் சற்று நேரத்தில் விறுவிறுவென ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளியே நடந்து சென்றதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த ஆண்டு நடந்த சம்பவங்கள் அனைத்தும் ஒரு மாத காலத்திற்கும் மேலாக பேசுபொருளாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோல கடந்த 2023ஆம் ஆண்டும் சட்டசபையிலிருந்து ஆளுநர் RN Ravi பாதியிலேயே எழுந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கூடும் கூட்டத்தில் ஆளுநராக ரவி மூன்றாவது முறையாக கலந்து கொள்வதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழக சட்டமன்றத்தின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் வருகிற 6ஆம் தேதி கூட இருக்கிறது. இதற்கான முறைப்படியான அழைப்பை ஆளுநருக்கு சபாநாயகர் அப்பாவு நேரடியாக சென்று அழைப்பு விடுத்து இருக்கிறார். இந்நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதும் ஆளுநர் தனது உரையை முழுமையாக வாசிப்பாரா என்றும் அரசுடன் மோதல் போக்கு தொடர்கிறதா என அரசியல் ஆர்வலர்கள் உற்று நோக்கி வருகின்றனர். ஃபெஞ்சல் புயல் நிவாரணம், பொங்கல் ரொக்க பணம் வழங்கப்படாதது, சட்ட ஒழுங்கு பிரச்சினை, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் பேரவையில் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக நடைபெறவுள்ள கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகளால் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி பரபரப்பான சூழலில் சட்டமன்றம் கூடும் சூழலில் எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்கும் விவாதங்களும் காரசாரமாகவே கூட்டத்தை கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னையிலிருந்து செய்தியாளர் பாஸ்கர்.
நாளை கூடவிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தில் உரை நிகழ்த்த வரும் ஆளுநர் RN ரவிக்கு பேண்ட் வாத்தியம் முழங்க போலீஸ் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட உள்ளது. தொடர்ச்சியாக ஆளுநர் உரையாற்றுவார். செவ்வாய்க்கிழமை ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் MLA EVKS Elangovan மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து கூட்டம் ஒத்திவைக்கப்படும். தொடர்ந்து 2-3 நாட்கள் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெறவுள்ளது.
கூட்டத்தொடரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை தொடர்பாக விவாதிக்க கோரி காங்கிரஸ் விசிக கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ் கொடுத்துள்ளன. தொடர்ந்து பிப்ரவரியில் தமிழக சட்டப்பேரவை மீண்டும் கூட இருக்கிறது. அப்போது 2025, 2026ஆம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டும் வேளாண் பட்ஜெட்டும் அடுத்தடுத்த நாட்களில் தாக்கல் செய்யப்படும். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் தேர்தலுக்கு முன்பு தாக்கல் செய்யப்படும் முழு பட்ஜெட் இது என்பதால் புதிய அறிவிப்புகள் பல வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டத்தொடர் துறைவாரியாக மானிய கோரிக்கை விவாதத்துடன் சுமார் 1.5 மாதங்கள் வரையில் நடைபெறும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.